யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
29/7/2025 அன்று திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் வடமதுரை ஊராட்சி செங்காத்தாக்குளம் பகுதியில் எடுக்கப்பட்ட சவுடு மண்ணை அனுமதியின்றி வடமதுரை வேல்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சொந்தமான இடத்தில் கொட்டி வந்ததால் வடமதுரை பெரிய காலனியில் உள்ள பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த கிராம நிர்வாக அலுவலர் கல்பனா அவர்கள் இது தொடர்பாக தாசில்தார், வருவாய் அலுவலர், பெரியபாளையம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். ஆனால் தகவல் அறிந்தும் இவர்கள் வர காலதாமதம் ஏற்பட்டதால் வடமதுரை காலனி பொதுமக்கள் காவல்துறையின் அவசர உதவி எண்ணான 100க்கு டயல் செய்தனர். இந்நிலையில் சி பிளாக் கிராம நிர்வாக அலுவலர் குணா அவர்களும் மற்றும் அவரது உதவியாளர் சுரேஷ் அவர்களும் வருகை தந்தபோது அப்பகுதி பொதுமக்கள் அவர்களை முற்றுகையிட்டு மண் அள்ள அனுமதி வழங்கியது எப்படி என கேட்டபோது வடமதுரைக்கு உட்பட்ட சி பிளாக் பகுதிக்கு கொட்ட அனுமதி வழங்கப்பட்டதாகவும் தவறுதலாக பி பிளாக்கிற்கு சொந்தமான இடத்தில் கொட்ட வந்துள்ளதாகவும் கூறினர். இதனை ஏற்றுக்கொள்ளாத பொதுமக்கள் விவசாய நிலத்திற்கு சவுடு மண் கொட்டப்படும் அல்லது அப்பகுதி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்படும், ஆனால் தனியாருக்கு சொந்தமான மருத்துவமனை இடத்தில் கொட்டப்பட்டு வருவது எப்படி என கேள்வி கேட்டனர். இந்நிலையில் அங்கு வந்த பெரியபாளையம் காவல்துறையினர் அப்பகுதியில் அனுமதியின்றி சவுடு மண்ணுடன் இருந்த 3 டிராக்டர்களையும் மற்றும் அதன் ஓட்டுநர்களையும் பெரியபாளையம் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் தப்பி ஓடிய 2 JCB ஆபரேட்டர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
ஏம்பா நீ பர்மிஷனா கொடுத்தாரு, ஊர் மக்களை கேட்டு பர்மிஷன் கொடுக்கணும். என்ன கொடுக்கலாமா என்ன வச்சு 4 பேர் கேளுங்க. தாசில்தார் வரட்டுங்க, இங்க நாங்க பேசுறோம். தாசில்தார் கூட பேசுவேன். தாசில்தார் கலெக்டர் ஆர்டிஓ எல்லாமே வந்து அவங்களாம் பேசிடுறாங்க.
எங்க பட்டா எங்க இடத்துல ஓட்டுறது நீங்க
நான் பேசுறேன், நாங்க பேசுறேன்.
எங்க பட்டா ஓட்டுறது வீடியோ
ரெண்டு பேரும் எடுங்க, ரெண்டு பேரும் இவங்க ஊர் வடமாதிரி ஏறி எந்த ஏரியா
எங்க பட்டா வந்து எங்க பட்டா ஓட்டுறது ஒருத்தர் ஏறுங்க. பட்டா எங்கேயோ கொடுத்துக்கிறோம், எங்கேயோ தலை வந்து இங்கே ஓட்ட சொல்றீங்க. அது எப்படி? சொல்லுங்க ஐயா. உங்களை தான் சார் கேட்குறேன். சார் கிட்ட பேசுறேன், சொல்றோம். எங்க வீரம்மா சொல்றதே முடியாது. உங்க வீரா யாரு? நான் எடுத்துட்டு எங்க வீரம்மா சொல்றது ஒருத்தர்
உயர் அதிகாரி வரட்டுங்க, உயர் அதிகாரி வரட்டும். இப்ப நாங்க என்ன தப்பு பண்ண உயர் அதிகாரி சொல்லிட்டு நாங்க டிஸ்டன்ஸ் தப்பா இல்ல நாங்க பேசுறது தப்பா சொல்லிட்டோம். உயர் அதிகாரி சொல்லிட்டோம்.
சார் கேள்வி நான் தப்பா கேட்கல உங்களை. ஏரி எங்களுது, எத்தனை
வண்டி எடுத்துட்டு வந்துக்கா காப்பாத்துக்க யாராவது நினைச்சீங்களா? ரோட்ல மாதிரி உட்கார போலீஸ் வரையும் அந்த பொம்பளை 100 அடி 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 அடி
16,000 16,000 நாங்க ஓட்டுறோம். எங்க ஊர் ஏறி நான் கை
தெரிஞ்சுட்டு எல்லா கதையும் இப்போ விசாரிக்கிறாங்க.
இவன் மட்டும் தனிப்பட்ட ஆளுக்கு நீ ஏன் வந்து ஓட்டுறேன்? அரசாங்கத்தோட நான் கேட்கறேன்.
ஏம்மா பேச 100 போடுறேன். போலீஸ் என்னால வராங்க.
அவர் யாரு? அவருக்கு உனக்கு என்ன லிங்க் இருக்கு? சொல்லுங்க யாருங்க?
பப்ளிக்
ஃபர்ஸ்ட் நட மண்ணு போச்சு. இது ஃபர்ஸ்ட் நட இருக்கிற. ஃபர்ஸ்ட் நட
எடுக்கலையா?
அவங்க பர்மனெண்ட் காமிச்சாங்க. சர்வே நம்பர் வந்து அங்க காந்தி நகரம் அவங்க இடம் இருக்குது.
எடுத்துக்கோ, அங்க எடுத்துக்கோ.
அந்த இடத்துக்கு சர்வே நம்பர் போட்டுக்குது. நீங்க இங்க எப்படி ஓட்டுறாங்கன்ட்டு தான் நாங்க கேட்கறதுக்கு தான் நாங்க வந்தோம்.
தப்புனா நீங்க வந்தே கூடாது. அவங்க சார் மாத்தி தப்பா குடிச்சு மாத்தி ஓட்டுறாங்க. நீங்க வர வேண்டியது சார். அவங்க தான் பதில் சொல்லணும். நீங்க வர வேண்டியது இல்லை.
அதனால நாங்க வந்தோம்.
நீங்க பர்மிஷன் கரெக்டா கொடுத்தீங்க. அங்க வந்து அங்க போதும். வேலை முடிஞ்சு போச்சு. இங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க போலாம் சார். தப்பா ஓட்டிக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க லோக்கல்.
வர வேண்டியது இல்லை சார். நீங்க கரெக்டாக பண்ண சொன்னா நீங்க சொல்ற மாதிரி போனா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஏன் சார்
நீங்க வர வேண்டிய முக்கியமான உங்க
எங்களோட சொத்து நாங்க பார்த்து போட்டு சாப்பிட்டோம், நாங்கள் பராமரிப்பு இதை வச்சு தான் நாங்கள் 1500 ஏக்கர் நாங்கள் பயிர் வச்சுக்கிறோம்.
தாசில்தாரே வந்து ஏன் சார் சும்மா பேசுறீங்க?
இந்த விஷயத்தை கண்டபடி வாரி போட்டு எல்லாத்தையும் பண்ணி விட்டு என்ன கிடைக்கணும்?
சார், கலெக்டர் கூட எங்களுக்கு மக்கள் பேசுறது கலெக்டர். நீ ஊர்ல எங்களால பேசாத, மக்கள் பேசுற கலெக்டர் கூட.
சார்,
நீங்க என்ன போய் தேவலாம் பண்ணீங்க?
நீங்களே ரிட்டையர்ட்
அவரே சார் பர்மிஷன் எங்க இருக்குது பாருங்க, முதல்ல போய்
தயா சார், ஃபர்ஸ்ட் அவர் யாருன்னு கேளுங்க.
தெரியல எனக்கு.
நீங்க யாரு? நீங்க ரிட்டையர்மெண்ட் தானே? நீங்க எதுக்கு இருக்கீங்க? நீங்க ரிட்டையர்மெண்ட் தானே? நீங்க எது ரிட்டையர்மெண்ட்?
ஆளுங்க ரிட்டர்ன்
ரிட்டையர்மெண்ட் நீங்க எதுக்கு சார் இருக்கிறீங்க?
ரிட்டர்ன்
நீங்க எதுக்கு இருக்கீங்க? நீங்க எதுக்கு இருக்கீங்க?
அவருக்கு எது முதல்ல பிளஸ்ல போட.
வாங்க. நீங்க எதுக்கு இங்க இருக்கிறீங்க? நீங்க ரிட்டையர்மெண்ட்.
உனக்கு யார் கொடுத்தது இங்க வந்து ஒர்க் பண்றதுக்கு? எந்த அதிகாரியா?
லைவ் போடுறேன்.
எந்த அதிகாரி உனக்கு ரிட்டையர்மெண்ட் ஆளு
நாங்க பேசுறாங்க, நீ என்ன திரும்ப நீ என்ன நாங்க
இல்ல, எங்க ஓட்டுனதா? இங்க கிடையாது பர்மிஷன்.
இங்க ஓட்டுறேன்.
செங்கத்தை கொடுத்து எடுத்துருப்பா.
நீ நானா சார் போட்டோமா?
எடுத்துட்டு வரேன்.
நானா சார் போட்டேன்.
செங்கத்தை கொடுத்து ஏறி அந்த பக்கம் பாயிண்ட் அந்த பக்கம் போடுறத தெரியாது எங்களால கேக்குறேன்.
நீ
லோக்கல் வீடு பேசுறீங்களா? லோக்கல் வீடு தவிர அவங்க பர்மிஷன் வாங்குறீங்களா? சொன்னீங்களா? பேசுறீங்க. எந்த அதிகாரி
எங்க
உனக்கு ஆர்டர் கொடுத்தது? சொல்லி எங்கள. எந்த அதிகாரி உனக்கு ஆர்டர் கொடுத்ததா? எந்த அதிகாரி உன்னை வந்து இங்க ஓட சொன்னாங்க? ஆர்டர் கேட்க அந்த அதிகாரி உங்க பேர் மென்ஷன் பண்ணி எந்த அதிகாரி சொன்னாங்க சொல்லுங்க. எதுவுமே தெரியாத வந்து பேசிட்டு
ஆர்டர் இருந்தா ஓட்டலாம்.
ரெக்கார்ட் பண்றேன்.
நீ பிரஸ்ல போடு, அவர் வார்த்தை அவர் நம்மளால பேசுது எல்லாத்தையும்.
உங்களுக்கு
யார் ஓட சொன்ன? இல்லை, எதுக்கு யாருன்னு? ஆ, யார் ஓட சொன்ன? தாசில்தார் விஏவா? சரி சரி. உங்கள் பேர்?
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.